Welcome to T N P S C namadhe channel. ரொம்ப நாள் வீடியோ போடல, ஸோ அதற்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நாம் யூனிட் நைனில் தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருபத்தைந்து கேள்விகள் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, மனித மேம்பாட்டு குறியீடு என்பதை பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த பொருளியல் அறிஞர் மஹோ மஹபூப் உல்ஹக் என்பவரும் இந்தியாவைச் சேர்ந்த டேஷ் அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மேம்படுத்தினர். Answer option A doctor Amartya Sen. இரண்டாவது கேள்வி, மனிதவள மேம்பாட்டு புள்ளியியல் அமர்த்தியா சென் குறிப்பிட்ட திறன்கள் அணுகுமுறையானது டேஷை புரிந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் பி மனித நல வாழ்வு. மூன்றாவது கேள்வி, முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யுஎன்டிபி நிறுவனத்தால் டேஷ் என்ற பொறியியல் அறிஞரின் வழிகா வழிகாட்டுதலின்படி வெளி வெளியிட்டது. ஆன்சர் ஆப்ஷன் பி முகஹப் உல் ஹக். நான்காவது கேள்வி, மனித மேம்பாட்டு அட்டவணை ஒரு கலவை அட்டவணை, மேலும் மூன்று பரிமாணங்களை உள்ளடக்கியது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உடல்நலம், கல்வி மற்றும் வருமானம். ஐந்தாவது கேள்வி, மனிதவள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணத்தை எடுத்துக்கொள்ளவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாலின விகிதம். ஆறாவது கேள்வி, சமுதாய காரணிகளான ஒருவர் உயிர் வாழும் வாய்ப்புள்ள கால அளவு, கல்வி அறிவு மற்றும் வருமானம் ஆகியவைகளை கொண்டு கணிக்கும் குறியீடு. ஆன்சர் ஆப்ஷன் சி மனித மேம்பாட்டு குறியீடு. ஏழாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிக மனித வளர்ச்சி குறியீட்டை கொண்ட நாடு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நார்வே. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து இருக்கு. ஓகேங்களா? அடுத்ததா எட்டாவது கேள்வி, இந்தியாவில் வறுமை பற்றிய புள்ளி விவரங்களை திரட்டும் நிறுவனம் எது? Answer option B N S S O. ஒன்பதாவது கேள்வி, பரம்பரை ரீதியான சமத்துவம் எந்த நடைமுறையில் உறுதி செய்யப்படுகிறது?
ஆன்சர் ஆப்ஷன் சி நிலையான மேம்பாடு. பத்தாவது கேள்வி, நிலைநிறுத்தும் அபிவிருத்தி எனும் வார்த்தை துல்லியமாக குறிப்பிடுவது? துல்லியமாக குறிப்பிடுவது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இயற்கை சொத்துக்கள் முடிவுறக்கூடியது. பதினோராவது கேள்வி, தமிழ்நாடு மனிதவள மேம்பாட்டு குறியீட்டை அடிப்படையாக கொண்ட மாதிரி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐக்கிய நாடுகளின் வளர்ச்சி திட்ட மாதிரி. பன்னிரெண்டாவது கேள்வி, தமிழக அரசின் முதல் மனிதவள மேம்பாட்டு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டாயிரத்து மூன்று. பதிமூன்றாவது கேள்வி, பல பரிமாண வரம் வறுமை குறியீட்டை உருவாக்கியது? பல பரிமாண வறுமை குறியீட்டை உருவாக்கியது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆக்ஸ்போர்ட் மனித மேம்பாட்டு முயற்சி. பதினான்காவது கேள்வி, டேஷ் என்ற கருத்து நீண்ட வாழும் காலம், அறிவு மற்றும் மனித வாழ்க்கையின் தரம் ஆகியவற்றில் உள்ள இழப்பில் கவனம் செலுத்துகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி மனித வறுமை குறியீடு. பதினைந்தாவது கேள்வி, மனித வளம் பதினைந்தாவது கேள்வி, மனித வளம் என்னும் சொல் குறிப்பிடுவது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒட்டுமொத்த மக்களின் திறமை. பதினாறாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மனித மேம்பாட்டு அறிக்கை பிரசுரம் செய்யும் அமைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கூட்டமைப்பு. பதினேழாவது கேள்வி, அரசாங்கத்திற்கு மக்களின் உண்மையான வாழ்க்கை தரத்தை கண்டறிய பயன்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹெச்டிஐ. பதினெட்டாவது கேள்வி, மனித மேம்பாட்டு குறியீடு சாரி மனித மேம்பாட்டு அதாவது ஹெச்டிஐ ஆனது ஹெச்டிஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மேம்படுத்தியவர் யார்? மனித மேம்பாட்டு குறியீட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மேம்படுத்தியவர் யார்?
Answer option C Amartya Sen, Amartya Kumar Sen. ஓகேவா? அடுத்ததா பத்தொன்பதாவது கேள்வி, வாங்கும் சக்தியின் அடிப்படையிலான தனிநபர் வருமானத்தை கொண்டு கணக்கிடப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி வாழ்க்கை தரம். இருபதாவது கேள்வி இருபதாவது கேள்வி பிஸ்வஜித் குஹா எத்தனை விதமான மனித மேம்பாட்டு குறியீடுகளை உருவாக்கியுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் சி நான்கு. இருபத்தி ஓராவது கேள்வி, வாழ்க்கை தர குறியீட்டெண்ணை உருவாக்கியவர் யார்? Answer option A Maurice D Maurice. இருபத்தி இரண்டாவது கேள்வி, எதிர்பார்க்கப்படும் ஆயுளுக்கான குறியீட்டில் உச்ச நிலையான நூறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டே அடைந்துவிட்ட நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஸ்வீடன். இருபத்தி மூன்றாவது கேள்வி, வாழ்க்கை தர குறியீட்டெண்ணின்படி எதிர்பார்க்கப்படும் ஆயுளுக்கான குறியீட்டில் ஒன்று என்ற கீழ் எல்லை எத்தனை வருட ஆயுளுக்கு வழங்கப்படுகிறது? ஒன்றுக்கும் குறைவான எல்லை. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இருபத்தி எட்டு. இருபத்தி நான்காவது கேள்வி, பொது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி சென்னை மாகாண மக்கள் தொகையில் பிராமணர்களின் எண்ணிக்கை டேஷ் விழுக்காட்டிற்கு சற்றே அதிகமாக இருந்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூன்று விழுக்காட்டிற்கு சற்றே அதிகமாக இருந்தது. இருபத்தைந்தாவது கேள்வி, பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு உதவி செய்வதற்காக மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் என்ற அமைப்பு எப்பொழுது உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்பது. இருபத்தைந்து கேள்விகள் முடிந்தது. அடுத்ததா இருபத்தாறாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஐம்பது கேள்விகள் மொத்தமாக அடுத்த வீடியோவில் இருபத்தைந்து கேள்விகள் வரும். நன்றி. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.